வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்த முன்னாள் இராணுவ தளபதி ஜெனரல் மகேஷ் சேனாநாயக்க. கிளிநொச்சியில் மே 18 முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் அனுஷ்டிப்பு. நினைவேந்தலை தடுத்து தமிழர்களின் மனங்களை மேலும் புண்படுத்த வேண்டாம், மைத்திரி எச்சரிக்கை. பல்கலைக்கழக மாணவர்கள் பட்டம் பெறுவதில் ஏற்பட்ட சிக்கல். கட்டுநாயக்கவில் ஆயுதங்களுடன் சென்று அடிதடியில் ஈடுபட்ட ராஜாங்க அமைச்சர். இலங்கையில் பாகிஸ்தான் பிரஜைகளுக்கு 10 வருட சிறை. மத்திய மாகாணத்தில் புதிய கல்வி பணிப்பாளர்கள் நியமனம். அதிகரித்த காற்று, மீனவர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை.
முன்னாள் ராணுவ தளபதியும் பாதுகாப்பு பதவி நிலை பிரதானியுமான ஜெனரல் மகேஷ் சேனநாயக்க ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டுள்ளார்.
முன்னாள் இராணுவ தளபதி ஓய்வு பெற்ற ஜெனரல் மகேஷ் சேனாநாயக்க அவர்கள் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அவர்களது நாட்டை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்திற்கு ஆதரவளிக்கும் நோக்கில் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கொண்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை சந்தித்து ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்ட அவர் ஐக்கிய இராணுவ வீரர்கள் சக்தியின் பிரதானியாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அவர்களால் இன்றைய தினம் நியமிக்கப்பட்டுள்ளார்.
முள்ளிவாய்க்கால் நினைவு வாரத்தை முன்னிட்டு இன்றைய தினம் கிளிநொச்சி மாவட்டத்தில் சுண்டிக்குளம் இளைஞர்கள் ஆட்டோ சங்கத்தினர் மற்றும் வர்த்தக சங்கத்தினரால் முள்ளிவாய்க்கால் அவலத்தினை நினைவு கூறும் வகையில் உப்பு கஞ்சி வழங்கப்பட்டது.
இந்நிகழ்வில் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு இறந்த உறவுகளுக்கு நினைவஞ்சலி செலுத்தப்பட்டு உப்பு கஞ்சி பகிர்ந்தளிக்கப்பட்டது.
வடக்கு கிழக்கு நினைவேந்தல் நிகழ்வுகளில் ஈடுபடும் தமிழ் மக்களை கைது செய்து அவர்களின் மனதை மேலும் புண்படுத்த வேண்டாம் என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அரசிடம் கோரியுள்ளார்.
திருகோணமலை மூதூர் சம்பூரில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறியமைக்காக நால்வர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இதற்கு கண்டனம் தெரிவித்து கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இலங்கையில் இடம்பெற்ற போரில் உயிரிழந்தவர்களை நினைவேந்தி அஞ்சலிக்க அவர்களின் உறவுகளுக்கு முழு உரித்து உள்ளது. அதை இன ரீதியாகவோ அல்லது மத ரீதியாகவோ பிரித்து பார்க்க முடியாது. எனவே இறுதிப் போரில் உயிரிழந்த தமிழ் மக்களை அவர்களின் உறவுகள் நினைவேந்த அரசு அனுமதிக்க வேண்டும். அதற்கு எதிராக நீதிமன்றத்தை நாடி எந்த தடை உத்தரவுகளையும் அரசு விதிக்கக்கூடாது. வடக்கு கிழக்கில் நினைவேந்தல் நிகழ்வுகளில் ஈடுபடும் தமிழ் மக்களை கைது செய்து அவர்களின் மனதை மேலும் புண்படுத்த வேண்டாம் என அரசிடம் கேட்டுக்கொள்கின்றேன். நினைவேந்தல் நிகழ்வை காரணம் காட்டி கைது செய்யப்பட்டவர்களை விடுவிக்க அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். எனது ஆட்சியில் நல்லாட்சி அரசில் நினைவேந்தல் நிகழ்வுகளை தமிழ் மக்கள் பகிரங்கமாக நடத்த அனுமதி வழங்கியிருந்தேன். உயிரிழந்தவர்களை வைத்து இன ரீதியில் மத ரீதியில் அரசியல் நடத்தும் நோக்கம் எனக்கு இருக்கவில்லை என தெரிவித்துள்ளார்.
கட்டுநாயக்க விமான நிலைய வளாகத்திற்குள் குழப்பம் ஏற்படுத்தும் வகையில் நடந்து கொண்டதனை ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர ஒப்புக்கொண்டுள்ளார்.
வெளிநாட்டில் உள்ள தனது மகனை பார்ப்பதற்காக தனது மனைவியை விமான நிலையத்திற்கு அழைத்து செல்வதற்காக கடந்த 14ஆம் திகதி காலை கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சென்றிருந்தார். அங்கு ராஜாங்க அமைச்சர் தனது பாதுகாப்பு அதிகாரிகளுடன் துப்பாக்கி ஏந்தியவாறு விமான நிலையத்திற்குள் நுழைய முற்பட்டதுடன் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் அரச அமைச்சரிடம் பயணச்சீட்டுடன் விமான நிலையத்திற்குள் நுழையுமாறு கூறியுள்ளனர். துப்பாக்கி ஏந்தியவர்களை விமான நிலையத்திற்குள் அனுமதிக்க முடியாது என பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் அமைச்சர் பாதுகாப்பு அதிகாரிகளை திட்டியதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர விமான நிலைய வளாகத்திற்குள் பொருட்களை கொண்டு செல்லும் நபர்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் சம்பவம் அங்கிருந்த CCTV கேமராவிலும் பதிவாகியுள்ளது. ராஜாங்க அமைச்சரின் மனைவி கொண்டு வந்த சில பயண பொதிகளை ஏற்றிச் செல்வதற்காக ராஜாங்க அமைச்சர் 700 ரூபாவை பொருட்களை கொண்டு செல்பவர்களுக்கு வழங்கியிருந்த நிலையில் அந்த தொகை போதுமானதாக இல்லை என்ற காரணத்தினால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான தகவல்கள் ஊடகங்கள் வாயிலாக கசிந்துள்ள நிலையில் தாக்குதல் சம்பவத்தை ராஜாங்க அமைச்சர் ஏற்றுக்கொண்டுள்ளார்.
காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 60 தொடக்கம் 70 கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசுவதுடன் கடற்பரப்புகளில் கடல் கொந்தளிப்பாக காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது.
இந்த நிலையில் கல்பிட்டி, கொழும்பு, காலி, ஹம்பாந்தோட்டை முதல் பொத்துவில் வரையான கடற்பரப்புகளில் கடல் கொந்தளிப்பாக காணப்படும் என வளிமண்டலியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த கடற்பரப்புகளில் அவ்வப்போது பலத்த மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீனவ மற்றும் கடல்சார் சமூகம் இது தொடர்பில் அவதானம் செலுத்துமாறு குறித்த திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது.
இலங்கை தமிழரசு கட்சியின் ஏற்பாட்டில் தொண்டைமனாறு செல்வச்சன்னதி ஆலயத்தில் முள்ளிவாய்க்காலில் உயிரிழந்த உறவுகளின் ஆத்மா சாந்திக்கான விசேட பூஜை வழிபாடுகள் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது.
இந்த விசேட பூஜை வழிபாடுகளில் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் சுகிர்தன் அவர்களும், உடுப்பிட்டி தொகுதி இளைஞர் அணி செயலாளர் தயாபரன் அவர்களும், கோப்பாய் தொகுதி இளைஞர் அணி தலைவர் ரேகன் அவர்களும் கலந்து கொண்டிருந்தார்கள். விசேட பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வும் இடம்பெற்றது. முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் சுகிர்தன் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் தொண்டைமனாறு இலங்கை தமிழரசு கட்சியின் வட்டார கிளை உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
மத்திய மாகாணத்தில் நுவரெலியா, ஹகுரன்கெத்த, நாவலம் மற்றும் மாத்தளை ஆகிய கல்வி பிரதேசங்களுக்கு புதிய கல்வி பணிப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
இலங்கை நிர்வாக சேவையின் சிரேஷ்ட அதிகாரிகள் SP நுவரெலியாவிற்கு திருமதி விகில்கெதர DMPL திரு அபேரத்ன மற்றும் PGM நாவிலுக்கா திரு வனசிங்க மற்றும் மாத்தளைக்கு திருமதி நவோமி ஹெட்டியாராட்சி நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த அதிகாரிகளுக்கான நியமன கடிதம் மத்திய மாகாண ஆளுநர் வழக்கறிஞர் லலித் யு கமகே தலைமையில் நேற்று முன்தினம் இடம்பெற்றது. மத்திய மாகாண பிரதம செயலாளர் அஜித் பிரேமசிங்க, மத்திய மாகாண ஆளுநரின் செயலாளர் மஞ்சுள மதகபொல, மாகாண முதலமைச்சர் மற்றும் கல்வி அமைச்சின் செயலாளர் மேனகா ஹேரத், மாகாண கல்வி பணிப்பாளர் அமரசிறி பியதாச, பிரதம மற்றும் கல்வி அமைச்சின் சிரேஷ்ட உதவி செயலாளர் பிரபாத் மத்துமாராச்சி மற்றும் பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளனர்.
போதைப் பொருளுடன் இலங்கையில் கைது செய்யப்பட்ட பாகிஸ்தானி பிரஜைகள் 9 பேருக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் தலா 10 வருடங்கள் சிறை தண்டனை விதித்துள்ளது.
2020 ஜனவரி 1ஆம் தேதி அன்று போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரும் கடற்படையினரும் இணைந்து மேற்கொண்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் 614 கிலோ 36 கிராம் ஐஸ் மற்றும் 581 கிலோ 34 கிராம் சந்தேகத்துக்கு இடமான போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டனர். அந்த போதைப் பொருட்கள் தொடர்பில் அறிக்கை கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் அந்த பொதிகளில் 900 கிலோ கிராமுக்கும் அதிகமான போதைப் பொருட்கள் இருந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. இதன்படி சட்டமா அதிபரின் ஆலோசனைக்கு அமைய சந்தேக நபர்களுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு வழக்கு விசாரணைக்கு மேற்கொள்ளப்பட்ட போது குறித்த பாகிஸ்தானிய பிரஜைகள் குற்றத்தை ஒப்புக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தண்டனையை நிறைவேற்றுவதற்காக அவர்களை பாகிஸ்தானுக்கு நாடு கடத்துவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் போராட்டம் காரணமாக மாணவர்கள் பட்டம் பெறுவதில் சிக்கல் நிலை உருவாகியுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
நாடளாவிய ரீதியில் கல்விசாரா ஊழியர்கள் தொடர்ச்சியாக வேலைநிறுத்த போராட்டம் ஒன்றை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த வேலைநிறுத்த போராட்டம் காரணமாக பல்கலைக்கழக மாணவர்களுக்கான அனைத்து பரீட்சைகளும் ஒத்தி வைக்கப்பட்டுள்ளன. இந்த வேலைநிறுத்த போராட்டத்தினால் சுமார் 1.5 லட்சம் மாணவர்களின் பட்டப்படிப்பினை உரிய நேரத்தில் பூர்த்தி செய்ய முடியாதுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் உபதலைவர் பேராசிரியர் சந்தன உடவத்து தெரிவித்துள்ளார். இதேவேளை உயர்தர பரீட்சையில் சித்தி எய்திய மாணவர்கள் பல்கலைக்கழக அனுமதி குறித்த வழிகாட்டல் கையேடு வெளியிடப்படுவதிலும் காலதாமதம் ஏற்பட்டுள்ளது. கல்விசாரா ஊழியர்களின் பிரச்சினைகளுக்கான தீர்வுகள் தொடர்பான பரிந்துரைகள் அமைச்சரினால் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக பேராசிரியர் சந்தன உடவத்து தெரிவித்துள்ளார். இதேவேளை கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் வரையில் போராட்டம் தொடரும் என கல்விசாரா ஊழியர் தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது.
பிரித்தானிய நகரம் ஒன்றின் புதிய முதல்வராக இலங்கையிலிருந்து ஏதிலியாக சென்ற தமிழர் ஒருவர் பதவியேற்றுள்ளார்.
தொழிற்கட்சியின் உறுப்பினரான இளங்கோ இளவழகன் என்பவரை இப்ஸ்விச் மாநகர முதல்வராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். கடந்த புதன்கிழமை இடம்பெற்ற குறித்த பதவியேற்பு நிகழ்வின் போது இப்ஸ்விச் இந்து சமூகத்தின் உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இந்த சமயத்தை சார்ந்த ஒருவர் முதல்வராக தெரிவு செய்யப்பட்டமை இப்ஸ்விச் நகரத்தின் பன்முக தன்மையையும் பன்முக கலாச்சாரத்தையும் எடுத்துக் காட்டுவதாக இந்து சமாசனத்தின் தலைவர் சச்சின் கராலே கூறியுள்ளார்.
இந்த வருடத்தில் இதுவரை 49 கைதிகள் சிறைச்சாலைகளில் இருந்து தப்பியோடியுள்ளதாக சிறைச்சாலை ஆணையாளரும் ஊடக பேச்சாளருமான காமினி பி திசாநாயக்க ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார்.
தப்பியோடியவர்களில் இருவர் மாத்திரமே இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தப்பியோடியவர்களை கைது செய்யும் நடவடிக்கை தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வீரவில திறந்தவெளி சிறைச்சாலை முகாமிலிருந்து நேற்று முன்தினம் இரவு கைதியொருவர் தப்பியோடியுள்ளார். எப்பாவில பகுதியைச் சேர்ந்த 34 வயதான கைதியே தப்பி சென்றுள்ளார். பாலியல் துஷ்பிரயோக குற்றச்சாட்டில் அந்த கைதிக்கு அனுராதபுரம் நீதிமன்றத்தால் தண்டனை வழங்கப்பட்டிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பனை அபிவிருத்தி சபை அலுவலகத்தை இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் இன்றைய தினம் பார்வையிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் கைதடியில் அமைந்துள்ள பனை அபிவிருத்தி சபையின் தலைமை காரியாலயத்தை இன்று காலை 8:15 மணியளவில் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலிசங் பார்வையிட்டு பனை உற்பத்தி பொருட்களை ஆராய்ந்து கொண்டார். இதன்போது பனை அபிவிருத்தி சபையினுடைய தலைவர் கிருஷ்ணராஜா பத்திரராஜா, உத்தியோகஸ்தர்கள், சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் தனபால உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதன்போது பனை அபிவிருத்தி அதிகார சபையினுடைய உற்பத்திகள் தொடர்பான கருத்தரங்கு ஒன்றும் இடம்பெற்றது.
துபாயில் இருந்து வந்த இரு இளைஞர்கள் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் 1083 கையடக்க தொலைபேசிகள் மற்றும் 200 உயர்கொள்ளளவு கொண்டு பென்டிரைவுகளை வைத்திருந்த 2 இலங்கை பயணிகளை கைது செய்துள்ளனர். இன்று காலை துபாயிலிருந்து குறித்த 2 இலங்கை பயணிகளும் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பொருட்களின் பெறுமதி சுமார் 5 மில்லியன் ரூபாய் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
வவுனியா பிரதேச செயலக பிரிவில் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி திட்டத்தின் கீழ் 57.4 மில்லியன் ரூபாய் நிதி பல்வேறு வேலை திட்டங்களுக்கு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கு. திலீபன் அவர்களால் பகிர்ந்தளிக்கப்பட்டது.
குறித்த நிகழ்வானது வவுனியா பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் இன்று இடம்பெற்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களின் வழிகாட்டலில் பின்தங்கிய கிராமங்களின் அபிவிருத்திக்காக பன்முகப்படுத்தப்பட்டு நிதி வவுனியா மாவட்டத்திற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் வவுனியா மாவட்டத்தின் வவுனியா பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட பகுதிகளில் 120 நிர்மாண பணிகளுக்கும் 46 உபகரணங்கள் வழங்கல் செயற்பாடுகளுக்கும் என 57.4 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த வேலை திட்டங்களுக்கான உத்தியோகபூர்வ கடிதங்கள் அப்பகுதி கிராம அபிவிருத்தி சங்க தலைவர்களிடம் இதன்போது கையளிக்கப்பட்டது. பாடசாலைகள், மைதானங்கள், கிராம அபிவிருத்தி சங்கங்கள், கிராம மட்ட பொது அமைப்புகள் என்பனவற்றுக்கே இவ்வாறு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் வவுனியா பிரதேச செயலக திட்டமிடல் பணிப்பாளர் சி. சண்முகநாதன், மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரின் பிரத்தியோக செயலாளர் தினேஷ், அரசு அதிகாரிகள், கிராம மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.